கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளில் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்றால் அது அவருடைய கிருபையும் அவருடைய அன்பும் சமாதானமும் என்னை வழிநடத்தி கொண்டு வருகிறபடினால் கர்த்தர் என்னை அழைத்து இந்த ஊழியத்தை செய்யும்படியாகவும் ஆலயத்தை கட்டும்படியாகவும் ஆணையிட்டார். ஆனால் என்னால் இதுவரையிலும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் என் சூழ்நிலைகள் மாறிவிட்டது. 25 ஆண்டுகளாக இதை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை. இப்பொழுது கர்த்தர் மீண்டும் என்னை சந்தித்து, மகனே இதை நீ செய் என்றார். நான் என்னிடத்தில் பணமில்லை என்று வாதாடினேன். தேவன் என்னை உனக்கு நான் எல்லாம் காண்பிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வார்த்தையின் பிரகாரம் நான் இந்த வேலையை என் கையில் இருந்த பணத்தை செலவு செய்து இந்த வேலையை ஆரம்பித்திருக்கிறேன். இனி வரும் நாளில் வரும் செலவை கர்த்தர் தான் பார்த்துக்கொள்வார் என்று கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இதை காண்கிற யாவரும் இந்த ஆலயத்துக்கு வேண்டியான பணிகளை செய்ய எல்லா வசதிகளும் எல்லா வாய்ப்புகளும் வர வேண்டும் என்று இதற்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று உங்களை இடத்தில் நான் மன்றாடுகிறேன். நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஜெபித்தால் உங்களுடைய ஜெபத்தினால் உங்களுடைய உதவியினால் எல்லாம் ஆகும் என்று விசுவாசித்து இதை நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.